ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X Success Strategy. T N E A counselling twenty twenty four attend பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களாக இருந்தால் உங்களோட சாய்ஸ் நம்மளோட சேனலாக இருக்கலாம். நம்மளோட சேனலில் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா, அப்ளிகேஷன் போர்ட்டலில் நமக்கு ரேண்டம் நம்பர் ரிலீஸ் ஆகிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு அடுத்தது நமக்கு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ரேங்க் லிஸ்ட் க்ரீவன்ஸ் இருந்தால் முடிஞ்சிட்டு நமக்கு ரவுண்ட்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். நமக்கு ஒவ்வொரு ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் நடக்கும் போதும் நமக்கு ரெண்டு அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒன்று டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர், இன்னொன்று ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர். இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நமக்கு
அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று அக்செப்ட் அண்ட் ஜாயின், அடுத்தது அக்செப்ட் அண்ட் மூவ் அப்வர்ட், மூணாவது டிக்ளைன் அண்ட் மூவ் அப்வர்ட், நாலாவது decline and move to next round, அஞ்சாவது குவிட் கவுன்சிலிங். ஸோ இந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் எடுத்து கொடுத்தவங்களுக்கும் அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் கொடுத்தவங்களும் டிக்ளைன் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் கொடுத்தவங்களும் இவங்களுக்கு மட்டும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்தது ஆப்ஷன் இந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களும் அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் கொடுத்தவங்களும் இதுக்கப்புறம் இவங்களோட ஆர்டர்லேயே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே நீங்கள் இவ்வளோ பணம் கொண்டு போய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்திருக்கும். இதில் யார் யாரெல்லாம் டிஎஃப்சியில் போய் பே பண்ணணும், யார் யாரெல்லாம் காலேஜில் போய் பே பண்ணணும், எவ்வளோ நாளைக்குள்ளே பே பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் அப்படின்னு கொடுத்தவங்க எந்த காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜில் stipulated time seven to ten days maximum time இருக்கும். அந்த டைம்குள்ளே அந்த காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணி ஒரு அமௌண்ட் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. டியூஷன் ஃபீஸ் மட்டும் மினிமமாக இருக்கும். அந்த அமௌண்ட்டை கொடுத்து காலேஜில் ஜாயின் பண்ணுறது கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா அந்த சீட் வேக்கன்ட் சீட்டாக மாறிடும். அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் கொடுத்தவங்களுக்கு டிஎஃப்சி சென்டர், எந்த டிஎஃப்சி சென்டர் மென்ஷ மென்ஷன் பண்ணியிருந்தீங்களோ அந்த டிஎஃப்சி சென்டரில் கவர்மெண்ட் காலேஜாக இருந்தால் almost ten to eleven thousand, private காலேஜாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதில் ஏதாவது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொண்டு போய் டிஎஃப்சி சென்டரில் பே பண்ணணும்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி செவன் டு நைன் டேஸ் டைம்குள்ளே நீங்கள் போய் டிஎஃப்சி சென்டரில் போய் ரிப்போர்ட் பண்ணி பே பண்ணிடணும். இந்த பேமெண்ட் ப்ராசஸ் நீங்கள் முடிக்கலை அப்படின்னா உங்களோட சீட்டும் வேக்கன்ட் சீட்டுன்னு கன்சிடர் பண்ணி ரவுண்ட் டூக்கு உங்களோட சீட் அப்படியே ஃபார்வர்ட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்க டைம்குள்ளே காலேஜுக்கோ இல்லை டிஎஃப்சிக்கோ எங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்களோ அங்கே போய் நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடணும்.
In case accept and move forward கொடுத்தவங்க, எனக்கு வந்து இப்போ எக்ஸ் அப்படிங்கிற காலேஜ் கிடச்சிருக்கு, அந்த காலேஜ்க்கு நான் ஒரு அமௌண்ட் போய் டிஎஃப்சியில் பே பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு மூவ் ஃபார்வர்ட் ஆகி ஒய் காலேஜ் எனக்கு இப்போ கிடைக்கிது அப்படின்னா என்ன பண்ணணும்? மறுபடியும் நீங்கள் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் கட்டணுமா, இல்லை நீங்கள் புதுசாக பணம் கட்டணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக டிஎஃப்சிலேருந்து இப்போ மாறின அமௌண்ட்டு உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, எந்த காலேஜ் இப்போ நீங்கள் கன்சர்ன்டு காலேஜ் உங்களுக்கு கிடச்சிருக்கோ அந்த காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த அமௌண்ட்டை தவிர பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் போய் பே பண்ணால் போதும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே காலேஜ் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, காலேஜ் மாறி இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, இந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆயிரும். நமக்கு விஷயம் என்ன அப்படின்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்லையும் அதே தான் வரப்போகுது. ஸோ நீங்கள் டேரெக்டாக காலேஜில் போய் பே பண்ண போகிறீங்க. அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் கொடுத்தவங்களுக்கு மட்டும் என் காலேஜ் மாறலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் டிஎஃப்சியில் போய் பே பண்ணுவீங்க. மாறினாலும் மாறலனாலும் கன்சர்ன்டு காலேஜ்க்கு அந்த அமௌண்ட் போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ நாங்கள் சொல்ல வந்த முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து உங்களோட ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் வரும்போதே கொஞ்சம் அமௌண்ட்டு நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். இது பேரண்ட்ஸ்க்கான ஒரு அவேர்னஸ்க்காக போட்ட வீடியோ தான். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.